எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தோம்னா 6th Tamil இருக்கு இல்லையா? ஸோ அதோட இயல் 2 அதோட ஒன் லைனாக தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு லைனாக எது முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல்லாக வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? இது ரிவிஷன் மாதிரி எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். நான் வந்து ரிவிஷன் மாதிரி தான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஓகே, நான் கொஷின் கேட்க போகிறேன், அதை அப்படியே நீங்கள் ஆப்ஷன் வச்சு சூஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் கொஷின், திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் என்ற பாடலை இயற்றியவர் யார்? யாரு? கம்பர். அடுத்து வந்து ஒரு பொறுத்துக, பொருள் தருக மாதிரி. திங்கள்னா நிலவு, கொங்குனா மகரந்தம், அலர்னா மலர்தல், திகிரினா ஆணை சக்கரம். ஆன்சர் என்னது? 3 1 4 2 B. அடுத்து வந்து ஒரு பொருத்துக. பொற்கோட்டுனா பொன்மயமான சிகரத்தில், மேரு இமயமலை, நாமநீர் அச்சம் தரும் கடல், அலினா கருணை. ஆன்சர் ஏ. தேனிறைந்த ஆத்திமலர் மாலையை அணிந்தவன் யார்? சோழ மன்னன். ஸோ சேர மன்னன் என்ன வரும்? பனம்பு வரும். பாண்டிய மன்னன் வேப்பம்பு வரும். ஓகே. காவிரி ஆறு பாயும் நாடு எது? சோழ நாடு. பொன் போன்ற சிகரங்களுடைய இமயமலையை கதிரவன் டேஸ் சுற்றி வருகிறது. அது எந்த புறமா? வலப்புறமாக சுற்றி வருகிறது. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் சேர மன்னர் மரபை சேர்ந்தவர் என்று டேஸ் பதிகம் கூறுகிறது. சிலப்பதிகாரம். இளங்கோவடிகளின் நூற்றாண்டு 2ஆம் நூற்றாண்டு. முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்று போற்றப்படும் நூல் சிலப்பதிகாரம். இரட்டை காப்பியம் என அழைக்கப்படும் நூல்களில் ஒன்று. ஃபர்ஸ்ட் இரட்டை காப்பியம்னா என்னது? சிலப்பதிகாரம், மணிமேகலை. ஸோ அதில் ஒன்று இங்கே என்ன இருக்கீங்க? சிலப்பதிகாரம். ஓகே. கழுத்தில் சூடுவது என்னது? கழுத்தில் சூடுவது மாலைன்னு நம்மளுக்கு நல்லா தெரியும். ஸோ மாலையின் பொருள் தர மாதிரி இங்கே என்ன இருக்கு? தார். கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. எல்லாம் புக் பேக் கொஷின். வெண்குடையை பிரிச்சோம்னா என்னன்னு வரும்? வெண்மை கூட்டல் குடை. கொங்கு கூட்டல் அலற சேர்த்து எழுதுக. கொங்கலர். பொற்கோட்டு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொன் கூட்டல் கோட்டு. அவன் கூட்டல் அளிப்போல் அவன் அளிப்போல். காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும் என்று பாடியவர் பாரதியார். முத்துச்சுடர் போலே, அதாவது இது மேட்ச்சு. முத்துச்சுடர் போலே என்ன வேணும்னு கேட்டாங்க. சரி, மேட்ச் இல்லை, பாடல் தான். முத்துச்சுடர் போலே நில ஒளி முன்பு வரவேணும், அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும் அப்படின்னு சொல்ற பாடலில் பெற்ற தலைப்பேரு காணி நிலம். காணி நிலம் என்னும் பாடல் யாருடைய கவிதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? பாரதியார். பாரதியார் கவிதைகள் என்னும் தலைப்பில் இடம்பெற்றுள்ள காணி நிலம் என்ற கவிதையில் பாரதியார் குறிப்பிடுவது என்ன? அங்க அவர் கட்ட போற அந்த காணி நிலத்துல அவர் கட்ட போற வீடு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ வீடு என்பது எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஓகே, இது பொறுத்துக்க பார்க்கலாம். காணினா எதுனா நில அளவை குறிக்கும் சொல். மாடங்கள்னா மாளிகை அடுக்குகள். சித்தம்னா உள்ளம். அப்ப என்ன வரும்? சி. 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் யார்? பாரதியார். பாரதியாரின் இயற்பெயர் சுப்பிரமணியன். மகாகவின்றது அவரோட சிறப்பு பெயர். பாரதின்றது எட்டயபுர ராஜா வந்து கொடுத்தது. பாரதியாருக்கு பாரதி என்ற பட்டம் கொடுத்தவர் எட்டயபுரம் மன்னர் தான் பார்த்தோம் இல்லையா? தம் கவிதையின் வழியாக விடுதலை உணர்வை ஊட்டியவர், மண் உரிமைக்காக பெண் உரிமைக்காகவும் பாடியவர், நாட்டுப்பற்றி மொழிப்பற்று மிக்க பாடல்கள் பலவற்றை படைத்தவர் எனும் பெருமைக்கு சொந்தக்காரர் யாரு? பாரதியார். பாரதியார் பாடல்கள் கீழே கொடுக்கப்பட்டவற்றில் தவறானதை குறிப்பிடுக.
குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, பாஞ்சாலி சபதெல்லாம் பாரதியார் பாடினது. இதுல சஞ்சீவி பர்வத சாரல் மட்டும் அவர் பாடாதது. அப்ப ஆன்சர் சஞ்சீவி பர்வதத்தின் சாரல். கிணறு என்பதை குறிக்கும் சொல் கேணி. நன்மாடங்கள் பிரிச்சோம்னா நல் கூட்டல் மாடங்கள். நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரிக்க கிடைப்பது நிலத்தின் கூட்டல் இடையே. முத்து கூட்டல் சுடர் முத்துச்சுடர். நிலா கூட்டல் ஒளி என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நிலா ஒளி. ஓகே, ஒரு பொறுத்துக. அவர் முத்துச்சுடர் மாதிரி என்ன வேணும்னு கேட்டாரு, நிலா ஒளி. தூய நிறத்தில் மாடங்கள் கேட்டாரு, சித்தம் மகிழ்ந்திர தென்றல் கேட்டாரு. 3 1 2. ஏவுகணைகள் கண்டமிட்டு கண்டமாகிறது. அது மாதிரி பறவைகள் கண்டமிட்டு கண்டம் பறக்கின்றன. அவ்வாறு கண்டமிட்டு கண்டம் பறக்கும் பறவைகளை நாம் எவ்வாறு அழைக்கிறோம்? வலசை போதல். பெரும்பாலும் எந்த பறவைகள் வந்து வலசை போகின்றன பார்த்தோம்னா நீர்வாழ் பறவைகள். ஓகே, கீழ்காணும் வாக்கியங்களை கவனி. கூற்று: உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம் இவற்றிற்காகவே பறவைகள் வந்து இடம்பெயர்கின்றன. காரணம் பார்த்தோம்னா நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டே பறவைகள் வந்து இடம்பெயர்கின்றன. ரெண்டுமே சரி. பொதுவாக பறவைகள் எத்திசை நோக்கி வலசை போகிறது? ஸோ டைரக்ஷன் வந்து இப்படி இருக்கு, வடக்கு, தெற்கு, சாரி கிழக்கு, மேற்குன்னு வச்சுக்கலாம். ஸோ எப்படி போகும்னா மேலேருந்து கீழனும் கிழக்குல சாரி மேற்குலேருந்து கிழக்குன்னு போகும். ஸோ ஆன்சர் பார்த்தோம்னா அ ஆ. வலசையின் போது பறவைகள் உடலில் ஏற்படும் மாற்றங்களில் தவறானவற்றை குறிப்பிடுக. அப்ப சரியானவற்றை என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியணும். தலையில சிறகு வளரும், இறகுகளோட நிறம் மாறும், உடலில் கற்றையாக முடி வளரும், உடலில் எவ்வித மாற்றம் ஏற்படுவதில்லைன்றது தான் எனது தப்பு. அப்ப ஆன்சர், இதோட ஆன்சர் என்ன? உடலில் எவ்வித மாற்றமும் ஏற்படுவதில்லை. சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை எது?
இவை அனைத்தும். ஸோ ஃப்ரிகேட் போர்டுன்னுவாங்க, கப்பல் பறவை, கப்பல் கூளைக்கடா, கடற்கொலை பறவை, இது எல்லாமே என்ன சொல்லுவாங்க. ஓகே, அது எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் தரையிறங்காமல் பறக்கும்? 400 கிலோமீட்டர். நாராய் நாராய் செங்கால் நாராய் என்ற பாடலை எழுதியவர் சத்திமுத்த புலவர். ஏறத்தாழ 1500 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த புலவர் சத்திமுத்த புலவர். தென்திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவராயின் சத்திமுத்த புலவர் இயற்றிய இப்பாடல் வரிகள் உணர்த்தும் செய்தி எது? பறவைகள் வலசை போதல் பற்றி. எங்கிருந்து தமிழகத்திற்கு செங்கால் நாரைகள் வருவது தற்போது ஆய்வில் உறுதிப்படுத்தியுள்ளது? ஐரோப்பா. தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் இது? சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவி இனத்தில் ஆண் பெண் வேறுபாட்டில் சரியானவற்றை தேர்க. ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா பெண் குருவியின் தொண்டை பகுதி கருப்பு நிறத்தில் இருக்கும், உடல் பகுதி அடர் பழுப்பு நிறமாக இருக்கும். அடுத்து ஆண் குருவியின் உடல் பகுதியும் மங்கிய பழுப்பு நிறத்தில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தோம்னா ஆண் குருவியின் தொண்டை பகுதி கருப்பு நிறத்தில் இருக்கும், உடல் பகுதி அடர் பழுப்பு நிறமாக இருக்கும். ஸோ பெண் குருவின் உடல் முழுவதும் மங்கிய பழுப்பு நிறத்தில் இருக்கும். ஸோ இதில் எது வந்து கரெக்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஈயும் ஈயும் தான் கரெக்ட். ஆண் குருவியோட தொண்டை பகுதி கருப்பாகவும் உடல் வந்து அடர் பழுப்பு நிறமாகவும் இருக்கும். இதே பெண் குருவி வந்து மங்கிய பழுப்பு நிறத்தில் இருக்கும். ஸோ அப்போ ஆன்சர் பார்த்தோம்னா டி. ஓகே, சிட்டுக்குருவி டேஸ் முதல் டேஸ் முட்டைகள் வரை இடும். 3லிருந்து 6 முட்டைகள். எத்தனை நாள் அடை காக்கும்? 14 நாள் அடை காக்கும். ஓகே, எத்தனையாவது நாளில் குஞ்சு பொறுக்கும்? சாரி, குஞ்சு பொரிக்கும். ஸோ 14 நாள் அடை காத்து 15வது நாள் குஞ்சு பொரிக்கும். சிட்டுக்குருவி வாழ முடியாத இடம் துருவ பகுதி. இமயமலை தொடரில் டேஸ் மீட்டர் உயரத்தில் கூட சிட்டுக்குருவி வாழ்கின்றன. 4000 மீட்டர். சிட்டுக்குருவியின் குஞ்சுகள் பெரும்பாலும் டேஸ்களையே உட்கொள்ளும். எதை சாப்பிடும்? புழு பூச்சிகள். காக்கை குருவி எங்கள் சாதி அப்படின்னு பாடினவர் யார்?
பாரதியார். சமைப்பதற்காக தன் மனைவி வைத்திருந்த சிறிதளவு அரிசியையும் முற்றத்தில் இருந்த சிட்டுக்குருவிகளுக்கு மகிழ்வுடன் போட்டுவிட்டு பட்டினியாக இருந்தவர் யார்? யார்? பாரதியார். மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், ஆனால் பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது என்று கூறியவர் யார்? யாரு? சலீம் அலி. பறவைகள் பற்றிய படிப்பு ஆர்னித்தாலஜி. இந்தியாவின் பறவை மனிதர், அதாவது இன்றைய பறவைகள் ஆய்வாளர்களுக்கு முன்னோடியும் இவர்தான் அப்படின்னு சொல்லுவாங்க, சலீம் அலி. சிட்டுக்குருவின் வீழ்ச்சி, த ஃபால் ஆஃப் ஸ்பேரோ யாருடைய வாழ்க்கை வரலாறு நூல்? சலீம் அலி. உலக சிட்டுக்குருவிகள் நாள் மார்ச் 20. தட்ப வெப்பம் பிரிச்சு எழுதுனா தட்பம் கூட்டல் வெப்பம். வேதியுரங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வேதி கூட்டல் உரங்கள். தரை கூட்டல் இறங்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது தரை இறங்கும். வழி கூட்டல் தடம் சேர்த்து எழுதுனா வழித்தடம். உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யும் பறவை இனம் ஆர்டிக் ஆலா. ஆர்டிக் ஆலா என்னும் பறவை இனம் எத்தனை கிலோமீட்டர் வரை பறக்கக்கூடிய வல்லமை உடையது? 22,000. பறவைகள் வலசை போதல் பற்றி பாடிய தமிழ் புலவர் சத்திமுத்த புலவர். என்னன்னு பாடினாரு? நாராய் நாராய் செங்கால் நாராய். ஓகே, பொறுத்துக. கண்டம், கண்டம்னா கான்டினென்ட், வலசைனா மைக்ரேஷன், புகலிடம்னா சாங்சுவரி. அடுத்து கிளைமேட். கிளைமேட்னா தட்பவெப்பநிலை, வெதர்னா வானிலை, கிராவிடேஷன் ஃபோர்ஸ்னா புவியீர்ப்பு புலம். ஓகே, கிழவனும் கடலும், the old man and the sea என்ற புதின நூலின் ஆசிரியர் Ernest Hemingway. The old man and the sea என்ற புதின நூலுக்கு எர்னஸ்ட் ஹெமிங்வே நோபல் பரிசு பெற்ற ஆண்டு எது? 1954. மறக்கக்கூடாது, 1954. கிழவனும் கடலும் இக்கதையின் நாயகன் யார்?
சாண்டியாகோ. அந்த தாத்தாவோட பேரு சாண்டியாகோ. அவர் தான் வந்து நாயகன். சாண்டியாகோ என்ற வயது முதிர்ந்த மீனவருக்கு கடந்த எத்தனை நாட்களாக மீன் கிடைக்கவில்லை? எத்தனை நாள் அவருக்கு மீன் கிடைக்கல? 84 நாளாக அவருக்கு மீன் கிடைக்கல. ஓகே. மனோலின் என்ற சிறுவன் மீன் பிடிக்க கற்றுக்கொள்வதற்காக சாண்டியாகோ என்ற முதியவருடன் எத்தனை நாட்கள் கடலுக்கு வந்தான்? 40 நாட்கள். நண்பகலில் தூண்டிலில் சிக்கிய மீன் எத்தனை மணி நேரமாக சாண்டியாகோவிடம் ஆட்டம் காட்டியது? 4 மணி நேரம். அடுத்து எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? 2. முதல் எழுத்து, சார்பெழுத்து. ஓகே. முதல் எழுத்து எத்தனை? உயிர் எழுத்து 12 பிளஸ் மெய் எழுத்து 18, மொத்தம் 30 முதல் எழுத்துக்கள். முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பு எழுத்துக்கள் எனப்படும். இது வந்து எத்தனை வகைப்படும்? 10 வகைப்படும். உயிர்மெய், ஆயுதம், ஒற்றளபடை, உயிரளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், அகார குறுக்கம், ஆயுத குறுக்கம், ஔகார குறுக்கம் வரும் இல்லையா? அந்த மாதிரி 10 வகை. அடுத்து மெய்யெழுத்துக்களும் உயிர் எழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் என்ன எழுத்துக்கள் தோன்றுகிறது? இப்ப இக்கு மெய்யெழுத்து, உயிரெழுத்து ஆன்னு வச்சுக்கணும்னா இது ரெண்டும் சேரும்போது என்ன கிடைக்கும்? உயிர்மெய் எழுத்து கிடைக்கும். உயிர்மெய் எழுத்தான கா கிடைக்கும். அப்போ ஆன்சர் உயிர்மெய். உயிர்மெய் எழுத்துக்களில் தவறானவற்றை குறிப்பிடுக. உயிர்மெய் எழுத்தின் ஒலி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். அடுத்து வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். ஒலிக்கும் கால அளவும் பார்த்தோம்னா உயிரெழுத்தை ஒத்திருக்கும். அடுத்து முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இவை சார்பு எழுத்துக்கள் வகையில் சாரும். உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் 18. ஸோ இதுல எது தவறானது? நமக்கு நல்லாவே தெரியும், பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு. உயிர்மெய் எழுத்து எத்தனை? 18ன்றது தான் தப்பு. 216 வரும். ஓகே. 3 புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது. 3 வடிவம்னா என்னது? அக்கு. என்னது? ஆயுத எழுத்து. கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஆயுத எழுத்தின் வேறு பெயர்கள், வேறு பெயர்களில் தவறானவற்றை சுட்டுக. அப்ப அதோட பேர்லாம் என்னன்னு தெரியும் இல்லையா? முப்புள்ளி, முப்பாற்பள்ளி, தனிநிலை, அக்கேனம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இதுல இல்லாதது தனிநிலை தொடர் தான். அப்ப அதுதான் தவறானது. ஆயுத எழுத்தில் தவறானவற்றை குறிப்பிடுக. நுட்பமான ஒலிப்பு முறை உடையது, தனித்து இயங்காது. அடுத்து தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும். ஆயுத எழுத்து சொல்லின் முதலில் வரும் என்பது இலக்கண விதி.
முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால் ஆயுத எழுத்து சார்பு எழுத்து. ஸோ இதில் எது தப்புன்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கரெக்ட். ஸோ ஒரு நுட்பமான ஒலிப்பு முறையோட எது அக் அப்படின்றது. ஸோ தனித்து இயங்காது, தனித்து வந்து அது எப்பவுமே வராது. அதே மாதிரி தனக்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்து வரும். ஃபார் எக்ஸாம்பிள் அஃது அப்படின்னு எடுத்துக்கலாம். எடுத்துக்கும் போது முதல்ல வந்து ஒரு குறில் எழுத்து வரும், அதுக்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்தும், அதுக்கு பின்னாடி பார்த்தோம்னா ஒரு வல்லின, இது என்னது வல்லின உயிர்மை இல்லையா, வல்லின உயிர்மை வரும். ஸோ இடையில மட்டும்தான் இது எப்பவுமே வரும், முன்னாடி பின்னாடி வராது. வந்துச்சுன்னா அது அளபடையில மட்டும்தான் வரும். அடுத்து ஆயுத எழுத்து சொல்லின் முதலில் வரும் என்பது இலக்கண விதின்றாங்க, தப்பு. ஸோ இது வந்து எப்பவுமே நம்ம நடுவில் மட்டும் தான் வரும் அப்படின்னு பார்த்துருக்கோம். ஸோ முதலில் வர வாய்ப்பு இல்லைன்னும் போது இதே என்னது இதுதான் வந்து தப்பு. அப்போ எப்படின்னா ஆன்சர் என்னது இதுதான். ஸோ அடுத்த இது பார்க்கலாம். முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இது இயங்குவதால் தான் இது வந்து சார்பெழுத்துன்றாங்க, கரெக்ட். ஸோ அந்த 10 வகையான சார்பெழுத்துக்கு ஒன்று வந்து ஆயுதம் அப்படின்னும் போது இதுதான் தப்பு. ஸோ இதுதான் ஆன்சர். ஓகே, திருக்குறளில் கூறப்பட்ட அகர முதல் எழுத்தெல்லாம் இதில் அகரம் என்று எதற்கு தொடங்கும்? எழுத்து. திருக்குறளில் கூறப்பட்டுள்ள ஆதிபகவன் முதற்றே உலகு, இதில் ஆதிபகவன் எதற்கு தொடங்கும்? உலகம். மழை உரிய காலத்தில் பெய்யாது போனால் உலகத்து உயிர்கள் எல்லாம் டேஸ் துன்புறுத்தும். இது பசி. உரிய காலத்துல பெய்யலாம் என்ன அது புல்லு பூண்டு கூட முளைக்காது, சாப்பாடுக்கு பயிர் விளையாது. அப்ப என்ன எல்லாம் பசியால வாழுவாங்க. அதே மாதிரி தண்ணியும் இருக்காது, எல்லாமே சேர்த்தனா தான் பசி. ஸோ உரிய காலத்தில் எது கெடுப்பதும் காப்பதும் ஆக இருக்கிறது? மழைதான். சில டைம்ல என்ன பண்ணும், நல்ல மழை போதுமான அளவுக்கு மழை தந்து நம்மளுக்கு பயிர் விளையத்துக்கு போதுமான அளவுக்கு வரும். அதே மாதிரி சில டைம்ல நிறைய பெஞ்சு என்ன பண்ணும், வெள்ளம் அது இதுன்னு பண்ணி பயிர் அழிச்சு எல்லாத்தையும் நாஸ்தி பண்ணும். முடியாத செயலை முடித்து காட்டுபவர் யார்? பெரியோர். மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது அறிவுடைய மக்கள். தன் பிள்ளையை பெற்றெடுத்த மகிழ்ச்சியை விட எது தாய்க்கு பெருமகிழ்ச்சி தருகிறது என திருவள்ளுவர் கூறுகிறார்? புகழ். ஒரு பொறுத்துக்க.
அன்பு இல்லாதவர் என்ன சொல்லுவாங்க? எல்லா பொருளும் எனக்கே என்பர். அன்பு உடையவர் தன் உடலும் பிறர்க்கே என்பர். உயிருள்ள உடல் அன்பு, உயிரற்ற உடல் எலும்பும் தோலும். Answer A. ஒருவருக்கு சிறந்த அணி எது? பணிவும் இன்சொல்லும். இனிய சொல் இருக்கும்போது இன்னாச்சொல் பேசுவது கனி இருப்ப எதை உண்பதற்கு போன்றது? காய். திருவள்ளுவர் எந்த ஆண்டுகளுக்கு முற்பட்டவர்? 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். 2016ஆம் ஆண்டு ரியோ நகரில் நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான பாரா ஒலிம்பிக் போட்டியில் உயரம் தாண்டுதலில் தங்கப்பதக்கம் வென்றவர் யார்? மாரியப்பன் தங்கவேல். ஸோ என் மகனின் வெற்றிக்கு எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. அவனை பெற்ற பொழுதை விட இப்போது நான் அதிகமாக மகிழ்கிறேன் என்றவர் யார்? மாரியப்பனின் தாய்.